ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் chicken biryani எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா ஹோட்டல் பக்கமே போக மாட்டீங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ரொம்ப பல பலன்னு அடி பிடிக்காத ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்கு புரியும். அப்போ தான் நீங்களும் செஞ்சு பார்க்க முடியுங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் பார்த்தீங்கன்னா பெரிய கோழி சிக்கன் 1 கிலோ எடுத்துருக்கேங்க. இப்போ நான் சிக்கன் நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நான் அரை லெமன் புழிஞ்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு கையை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் கழுவி எந்த குழம்பு இல்லை எதுனாலும் செய்யுங்க. அந்த குழம்பாக்கிட்டும் இல்லை சாப்பாடாக்கட்டும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள் மட்டன் சிக்கன் எது எடுத்தாலுமே. இப்போ பாருங்கள், நான் கையை வச்சுட்டு நல்லா பிசைஞ்சிட்டேன். அந்த மஞ்சள் தூள் லெமன் எல்லா சிக்கன்லேயுமே படுற மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க ஒரு பிளேட்டில். சிக்கனை கழுவி ஒரு பிளேட்டில் வச்சிடலாங்க. இப்போ சிக்கனை கழுவி பிளேட்டில் வச்சாச்சு. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த சிக்கன்லாம் தூக்கி குக்கருக்குள்ளே போட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கூடவே கல்லுப்பு இல்லைனா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த சிக்கனை பார்த்தீங்கன்னா நல்லா வேக வைக்க போகிறோங்க. இந்த சிக்கன் பேர் பார்த்தீங்கன்னா பெரிய கோழி சிக்கன் சொல்லுவாங்க. மட்டன் மாதிரியே இருக்குங்க. இப்போ நான் சால்ட்டு சேர்த்துக்கிட்டேங்க. சிக்கன் வேகிற அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சிக்கனுக்கு மேலே கொஞ்சமாக இருந்தால் போதுங்க, தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்போ நான் வேக வச்சு எடுத்துட்டேன். நீங்களே பாருங்கள், நான் 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்குங்க. இப்போ நம்ம ரைஸ் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் 2.5 டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிறேன். ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய ரைஸ் தாங்க. நான் பிரியாணிக்குன்னு சொல்லிட்டு எந்த ரைஸும் தனியாக வாங்க கிடையாதுங்க. இந்த ரைஸை நம்ம கழுவி தனியாக தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சிடலாங்க. நம்ம ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. பிரியாணிக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 5 வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துருக்குங்க. அதே போல் 5 தக்காளி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, 1 டம்ளர் தேங்காய் பால், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வீட்டிலே அரைச்சதுங்க. ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 50 கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்குங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. உங்ககிட்ட என்னென்ன ஸ்பைசஸ் இருக்கோ, பட்டை, கிராம்பு, இலை, ஏலக்காய், முந்திரி எல்லாமே போட்டுக்கோங்க. உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாமே ஒன்றும் இல்லை ரெண்டு மட்டும் போட்டுக்கோங்க. நான் 2 பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேங்க. வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. 5 வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி எடுத்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வரணுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷம் போல் நீங்கள் வெங்காயத்தை வதக்கி விட்டுருங்க. இடையில இடையில நீங்கள் கரண்டி வச்சு இந்த மாதிரி வதக்கி விடுங்க. அப்போ தான் வெங்காயம் எல்லாமே எல்லா பக்கமும் வேகுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். திரும்பவும் கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம், தனி மிளகாய் தூள் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. நீங்களே பாருங்கள், நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திங்கன்னா பிரியாணி பார்த்தா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நான் 2 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்குங்க. இப்போ திரும்பவும் கரண்டி வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் இப்படியே வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு வாசனையெல்லாம் போகட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்துக்கலாங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாமே இப்படியே வதங்கி வரட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டுருங்க. கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க இதே மாதிரி. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி சிக்கனில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இருந்தாலும் ரைஸுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். திரும்பவும் கரண்டி வச்சு வதக்கி விட்டுருங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தாங்க தயிர் இருக்குது. அதுவும் நம்ம கடையில் வாங்கின தயிர் தாங்க. இப்போ திரும்பவும் தயிர் போட்டாச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா வதங்கட்டுங்க தக்காளி வெங்காயம் எல்லாமே. எந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். இன்னொரு 2 நிமிஷம் போல்.
நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் கரெக்டாக வெங்காயம் தக்காளி 5 நிமிஷம்னு சொல்லிட்டு, கூடவே இன்னும் 2 நிமிஷம் போல் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் வதங்குறத பொறுத்தாங்க பிரியாணி நல்லா இருக்கும். இது கூடவே நம்ம தேவையான பொருள்லாம் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூனுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் சிக்கன் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு வதக்கி விட்டுருங்க. தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்துடுச்சு. நம்ம ஆல்ரெடி வேக வச்சு சிக்கன் எடுத்ததுக்குள்ளே போட்டுக்கலாங்க. சிக்கனையும் போட்டாச்சு. ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விடுங்க. நம்ம சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இது கூடவே நம்ம 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. இது கூடவே நம்ம இன்னும் கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். நான் முன்னாடி சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருந்தேன். பேக்கெட் காலியானதுனால இப்போ தாங்க கடையில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதனால இன்னொரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கரண்டி வச்சு கலக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம சிக்கன் வேக வச்சு தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா 2.5 டம்ளர் அரிசிக்கு கரெக்டாக 5 தண்ணி வைக்கணுங்க. பாருங்கள், நான் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இது 3வது டம்ளர் அளவுக்கு தண்ணி. 4, 5 கரெக்டாக 5 தண்ணி வச்சுருக்குங்க. 4 தண்ணி 1 டம்ளர் தேங்காய் பால் கரெக்டாக 5ங்க. கொஞ்சமாக எதுக்கு ஊற்றுன்னு பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் பால் அழைச்சி ஒரு லைட்டாக அழைச்சி ஊற்றணுங்க, அவ்வளோதாங்க. கரெக்டாக 5 தண்ணி வச்சுக்கோங்க, போதும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு சொல்லியும் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்குங்க. இது கூடவே நம்ம கலருக்காக ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறோங்க. உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா கொதிக்கணுங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம ரைஸே போடணும். இப்போ நம்ம கழுவி வச்ச ரைஸாக போட்டுக்கலாங்க. நான் கழுவி மட்டும்தாங்க வச்சேன், நான் ஊரெல்லாம் எதுவுமே வைக்க கிடையாதுங்க.
ஒரு கரண்டி வச்சு கலக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு இல்லை காரம் வேணுனாலும் போட்டுக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா, கரம் மசாலா, மல்லித்தூள் அவ்வளோதாங்க சேர்த்துருக்கேன். வேறு எந்த ஐட்டமும் நான் சேர்க்கல. எலுமிச்சை பழம் கூட சேர்க்க கிடையாதுங்க. ஆனால் இதுவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரைஸ் போட்டு நல்லா கலக்கிட்டு குக்கர் மூடியை மூடிக்கிட்டேன். ஏன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குது. குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ரெண்டே ரெண்டு விசில் மட்டும் விட்டால் போதுங்க. இப்போ 2 விசில் வந்துடுச்சுங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். மேலே குக்கர் விசில் பார்த்து நல்லா ஆவியெல்லாம் இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. நீங்களே பாருங்கள், பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அதிகமாக எண்ணெயும் சேர்க்க கிடையாது. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சுங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, ஹோட்டல் ஸ்டைலை விட ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கடைக்கு போகவே மாட்டீங்க. நிஜமாவே நான் சொல்கிறேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் இது வரைக்கும் செஞ்ச பிரியாணிலே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு பிரியாணியாக இது மட்டும்தாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சாப்பாடெலாம் ரொம்ப பள பளன்னு ரொம்ப எல்லாமே கறியிலேருந்து எல்லாமே சாஃப்டாக இருந்துச்சுங்க. நான் குக்கர்லேருந்து இறக்கி ஒரு பாண்டியில் மாற்றிட்டுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ண முடியல. அதனால குக்கரில் பாதி, பாண்டியில் பாதின்னு சொல்லிட்டு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டுங்க. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் chicken biryani செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களே பாருங்கள் சிக்கனில் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னுட்டு. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம். வாங்க எல்லாருமே சாப்பிட்லாம்.